liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிரதமர் modi அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியதை பார்த்தேன், ரசித்தேன், சிரித்தேன். காங்கிரஸ் ஏதோ ஆளும் கட்சி போலவும் பாஜக எதிர்க்கட்சி போலவும் பிரதமர் modi அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. முதலமைச்சருடைய இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதலமைச்சர் வந்து சரியான முறையில் அதை கணிச்சு தான் நாட்டினுடைய ஒரு முதலமைச்சருங்கிறது, அதுவும் இந்திய மாநிலங்களிலே சிறந்த முதலமைச்சர் பெயரிட்ட தலைவர் mkstalin அவர்களை வந்து சரியான முறையில் கணிச்சு சரியான முறையில் தகுந்த இடத்துல சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். அது வரவேற்கக்கூடிய ஒரு இது. காங்கிரஸ்காரங்க சொல்லக்கூடிய பதிலை அவங்களுக்காக இவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதை மக்களாகிய நாங்கள் பாராட்டுறோம். அதை அது தன்னைத்தானே புகழ்ந்து பேசுகிறார், தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். அது வருங்காலம் அவருக்கு மக்கள் தகுந்த பாடத்தை கொடுப்பார்கள்.
இப்போ ஒரு பிரதமராக இருந்துட்டு எதிர்க்கட்சியை இப்படி பேசுறது சரியா?
சரியானதல்ல, சரியா இல்லை. ஒரு எதிர்க்கட்சியை சம அந்தஸ்தோடு நடத்தணுங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பு. கடந்த 5 ஆண்டுகளில் வந்து அவங்க வந்து உருப்படியான விஷயங்கள் மக்களுக்கு நலத்திட்டங்களோ அல்லது வேலைவாய்ப்புகளையோ அரசு வேலைவாய்ப்புகளையோ அவங்க சொன்னபடி உருவாக்கலை. அதனால் அவங்கள சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாமல், அதுக்கு தைரியம் இல்லாமல், மக்களிடத்தில் வெளிப்படையாக சொல்லி கேட்க முடியாமல், அதெல்லாம் என்ன வாக்கு வங்கியை வந்து மத துவேஷத்தை உண்டு உருவாக்கி மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி சாதி மேதர்கள் மோதல்களை உருவாக்கி ஓட்டை வாங்கிடணும்னு அவன் வந்து பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வட இந்திய மக்களும் சரி தென்னிந்திய மக்களும் சரி தேர்தலில் மத்திய தேர்தலில் சரியான பாடத்தை போற்றுவார்கள் என்கிறது என்னுடைய சாதாரண மக்களாக என்னோட கருத்து.
இல்லை, ஃப்யூச்சர் எப்படி மாறும்னு தெரியாது. மக்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. காலம் பதில் சொல்லும் கட்டாயம். அப்படியே தலை கீழே மாறத்துக்கும் சான்சஸ் இருக்குது. இது கண்டினியூ ஆகுமான்றது எனக்கு சொல்ல மாட்டேன்.
எதனால அது கண்டினியூ ஆகுமான்ற அந்த டவுட் இருக்கு உங்களுக்கு?
ஏன் நிறைய பேருக்கு வந்து நிறைய டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அதான் குறைகள் இருக்குது, மனசில் நிறைய குறைகள் இருக்குது அவங்களுக்கு. கவர்மெண்ட்டை பற்றின ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் இல்லை. ஏன்னா நிறைய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டதுனால சான்சஸ் are தேர். ஒருத்தவங்களை தாக்கி தான் முன்னேறணும்னு நினைக்கிறது வந்து நான் தப்பாக தான் பார்க்குறேன். அது எனக்கு பிடிக்காத விஷயம். அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை சொல்லி வேணால் ஓட்டு வாங்கலாம், அது நல்லது. அதுதான் என்றைக்குமே வின் பண்ணும். ஆனால் அப்படி ஒன்றும் சாதிச்ச மாதிரி எனக்கு தெரியல. அவங்க வந்து பயப்படுறாங்கன்னு தெரியுது. பயந்தால் தான் வந்து எதிரியை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. இனி முன்னாடி இருக்கிறவங்க எங்கடா ஜெயிச்சிட போகிறாங்களோன்னு அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக காங்கிரஸ் மக்கள் உட்கார இடத்துல மட்டும் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இடத்துலையும் இடம் பெற்று நாட்டுக்கு ஆளுங்கட்சியாகவோ இல்லை கண்டிப்பாக எதிர்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. எங்களை போல சில பொதுமக்கள் காங்கிரஸை இன்னும் விரும்பி கொண்டு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள்.
ஆனா பிரதமர் அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, ஸோ இது நீங்க எப்படி?
அது அவருடைய ஆளுங்கட்சியுடைய அகத்தில் சொல்கிறாரு. அவருக்கு தான் பலம், மிருக பலம் இருக்கான்ற மாதிரி ஒரு தைரியத்தில் சொல்லிகிட்டு இருக்கார். இந்தியா மக்கள் எல்லாருமே அவர் பின்னாடி இருக்காங்கன்றாங்க. அந்த அளவுக்கு இல்லை.
அப்போ பிரதமர் அவர்களுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கலை. இது வந்து முற்றிலும் தவறு. அவர் சொல்கிறது எல்லா எதிர்கட்சியிலையும் எப்போ ஆளுங்கட்சியாரும் குறை சொல்லுவாங்க, அது போல் சொல்லிகிட்டு இருக்கார், அவ்வளோதான்.
இப்போ இந்த மாதிரி குறை சொல்வதன் மூலம் பாஜகவுடைய தோல்வி பயம் வந்துட்டு தெரியுது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து விமர்சனம் கிளம்பியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கண்டிப்பாக அதனால தானே காங்கிரஸ் இவ்வளோ தூரத்துக்கு அவர் அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். இல்லைன்னா ஏன் காங்கிரஸை பற்றி அவர் பேசணும்? தோல்வி பயம் இருக்குது, எதிர்கட்சிகளாக சேர்ந்து ஒற்றுமையான இதில் தோக்கடிச்சிடுவாங்களான்ற பயத்தில் தான் அவர் சொல்கிறாரு.
modi வந்து அவர் இந்த தடவை வந்து அவர் எதிர்க்கட்சி மாதிரியே தான் பேசிக்கிட்டே இருக்கார். அந்த தடவை அவருக்கு ஒரு பின்னடைவு கொடுக்கணும் மக்கள். ஆமாம், அதனால் முதல்வர் சொன்னதை நான் வரவேற்கிறேன். போன தடவையும் அதே மாதிரி தான் சொன்னார். அதாவது கவுண்டிங்க்கு முதல் நாளே எல்லாரையும் கூட்டணிக்கெல்லாம் வந்து கூட்டு டின்னர் கொடுத்தாரு. இந்த தடவையும் வந்து 400 இடம் ஜெயிச்சிரும்னு சொல்கிறாரு. அப்போ ஏதோ அவர் வந்து சம்திங் ஏதோ பண்ண போகிறாங்கன்னு கன்ஃபார்மாக தெரியுது.
அதாவது அவர் வந்து அவர் தன்னை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருக்கார், அவ்வளோதான். ஏன்னா சுதந்திரம் வாங்கி 1947 சுதந்திரம் வாங்கினோம். இதுவரையிலும் அப் டு 2014 வரையிலும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டு எவ்வளோ வந்து பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் உருவாக்கிட்டாங்க. அந்த பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் இவங்க வந்து தனியார்கிட்ட தாரை வார்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து வர வர ப்ரைவேட்டேஷன் தான் அதிகமாகிட்டே இருக்க தவிர வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அவர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாருங்க. அதாவது கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு இந்தியாவில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு 15 லட்சம் ரூபா ஆளுக்கு வரா மாதிரி பண்ணலாம், அந்த அளவுக்கு கருப்பு பணம் வெளிநாட்டில் இருக்குது அப்படின்னு. வருஷத்தில் வந்து 2 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கலான்னு, அதுவும் இல்லை. இப்போ இவங்க எப்போ பார்த்தாலும் முஸ்லீம்களை பற்றியே குறை சொல்லிட்டு, கிறிஸ்டியனை பற்றி குறை சொல்லிட்டு, நம்ம வந்து ஃபெடரல் ஸ்டேட், நம்ம வந்து கண்ட்ரி வந்து எல்லா மதத்திலையும் எல்லாம் ஒற்றுமையாக வச்சுட்டு இருந்து நடத்திட்டு இருந்தாங்க இது வரையிலும். இவங்க எப்போ 2014 வந்தாங்களோ ஒரே ஒரு இது ராமர் கோயில் கட்டிட்டா போதுங்களா? எவ்வளோ பேர் இப்போ படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது வேலை வாய்ப்புக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து இவர் ஒரு ஆள் தான் வந்து அதில் இது பண்ணின்னு இருக்கார். அதாவது modi யை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, வேறு யாரையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த நாட்டில் வேறு யாருமே எதுவுமே பண்ணலன்ற மாதிரி இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, எல்லாரும் சேர்ந்து இப்போ 5 விரல் இருக்குது, 5 விரல் ஒரு விரல் என்ன பண்ண முடியும்? பண்ண முடியாது. 5 விரலும் சேர்ந்து இது பண்ணால் தான் அது இது பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ப்ராட் வியூஸ் இல்லை.
அவர் விருப்பத்தை அவர் சொல்கிறாரு.
மக்கள் விருப்பத்தை மக்கள் செய்வாங்க.
அதெல்லாம் மக்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்குது. அந்த நேரத்தில் அவர் சொல்கிற மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மக்களுடைய எண்ணங்கள் அந்த ஓட்டு போடுற சமயத்தில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து ஆராய்ஞ்சு தான் போடுவாங்க ஓட்டு. அந்த மாதிரிலாம் இருக்காது. இதை வந்து இது சரியில்லை. அது அவர் ஏதாவது காரணம் சொல்லணும்ல. மக்களுடைய மனநிலையை பொறுத்து அவர் செய்திருக்க நன்மைகள் தீமை நன்மைகளை பற்றி எடுத்து சொல்லணும். இந்த ராமர் கோயிலெலாம் கட்டியிருக்காங்க, அதனால் வந்து எல்லாம் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அது அவர் வந்து இன்னும் அது முடியாத பட்சத்தில் இன்னும் வரக்குற வேலை இருக்குது. அதில் இருக்கும்போது இவர் வந்து இந்த மாதிரி இந்த எலெக்ஷனுக்காண்டி இந்த மாதிரி அவசர அவசரமாக இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுருக்காரு. அதனால் அவங்க ஓட்டு போடுவாங்கன்னா சொல்ல முடியாது. அதை அவருடைய தோல்வி பயத்தை தான் காட்டுது அது. ஏன்னா அவங்க வந்து இந்தியா கூட்டணிங்கிறத தனியாக ஆரம்பித்து இது பண்ணியிருக்காங்க. அதனால் எல்லோரும் ஒன்று சேர்ந்துருக்கனால அவருக்கு தோல்வி பயம் ஏற்பட்டிருக்குன்னு தான் நான் கருதுகிறேன்.
அதுதான் வந்து இப்போ காங்கிரஸை வந்து இப்படி விமர்சித்து பேசுறதுக்கு காரணமாக இருக்குமா?
காரணமாக இருக்கும்.
யார் modi யா? அவர் என்ன செஞ்சுருக்காரு? சொன்னது இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்காரு? 15 லட்ச ரூபா டெபாசிட் போடுறோம்னாரு, ஒன்றும் கூட கிடையாது. வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்னாரு, ஒன்றும் கொடுக்க கிடையாது. ஏன்னா இப்போ அவர் ஒன்றே ஒன்று செஞ்சுருக்காரு, அதானி அம்பானியை காப்பாற்றிட்டு இருக்காரு, அவ்வளோதான். நம்மளாம் நல்லா நடு ரோட்டிலே தான் நிற்கிறோம். எந்த யங்ஸ்டருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? நீங்கள் ஈவன் பாருங்கள், tamilnadu ட்டில் எந்த யங்ஸ்டர் வேலை வாய்ப்பு இருக்காங்க? எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு தெருவில் தான் பேக்கை தூக்கிட்டு திரிறாங்க. எனக்கு சொல்லுங்கள், எங்கே வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அதானி அம்பானி? அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக நல்லா டெவலப் ஆகிருக்காங்க. இப்போ மேல் மட்டத்துக்கு மட்டும்தான் பிஜேபி ஆதரவு. நடுத்தட்டம் கீழ்மட்டம் எல்லாமே அதே நிலவை தான். 10 வருஷமும் அதே நிலவை தான், மாற்றமே கிடையாது.
modi 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கார், 10 வருஷமாக பேசிக்கிட்டு தான் இருக்கார். ரெண்டாவது ஒரு ஆட்சிக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் அக்கௌண்ட்டுக்கு 15 லட்ச ரூபா போடுறேன்னாரு. ஆனால் இது வரைக்கும் போட்டதா இல்லை. 10 வருஷம் ஃபைனலுக்கு வந்துடுச்சு, இது வரைக்கும் அவர் போட்டதாக தெரியல. அது வர நாடாளுமன்ற எலெக்ஷனில் மக்கள் தான் தீர்ப்பு பண்ணணும், மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
அரசியலில் வந்து இன்றைக்கி எப்படி இருக்கோ நாளைக்கு எப்படி மாறும்னு சொல்லவே முடியாது. இது வந்து நாங்கள் ஒன்றும் இது பண்ணவே முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் விடக்கூடாது. ஆனால் அவங்களுடைய பாணிக்கு வந்து அவர் பேசினாருன்னா அப்படின்னு சொன்னான்னா அவருக்கு அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் மேலே ஒரு இதாக இருக்கும், டஃப்பாக இருக்கும். அதனால் பேசியிருக்கலாம்,
ஓ, அப்போ டஃப் காம்படிஷனாக வந்துடக்கூடாதுன்றதுக்காக இப்படிலாம் பேசுறாங்க.
அந்த மாதிரி பேசியிருக்கலாம். அதாவது இப்போ இவங்க மக்களுக்கு நல்லது செய்யும்போது அந்த இதை வந்து சொல்லி ஓட்டு கேட்கலாம். அது வந்து எல்லாருடைய பாணி. இப்போ காங்கிரஸ் கட்சி அவங்களும் நல்லா பண்ணுறாங்கன்னா அவங்களும் செயல்றாங்க, அவங்களுக்கும் அந்த மாதிரி மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்கன்னு. இப்போ அகென்ஸ்டாக போகும்போது என்ன ஆகும்னா அவங்களுடைய கொள்கைகள் இப்போ வந்து மாற்று கருத்தாக வந்து மக்கள் ஏற்றுக்கலன்னு வச்சுக்கிறோங்களேன், அப்போ வந்து இந்த கட்சி சரியில்லை அந்த கட்சி சரியில்லைன்னு அந்த மாதிரி பாணியில் வரும். நல்லது பண்ணால் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம்.
யாருமே எதிர்கட்சி சமாச்சாரம் விமர்சனம் பண்ணக்கூடாது. அதான் மெயின். எதிர்கட்சி சமாச்சாரத்தை விமர்சனம் பண்ணக்கூடாது. பட்டு எல்லாம் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் விமர்சனம் எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் அவனும் அவன் மக்களால் செலக்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இது இப்படி சொன்னதாக எல்லாம் ஒத்துக்க முடியாது. நியாயமாக பேசினா அப்படி நாட்டில் நியாயம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி நாட்டில் எதுலேயும் நியாயம் கிடையாது.
உண்மைதான், அவங்க தோல்வி பயத்தில் தான் வந்து வெறும் அது என்ன அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டிட்டாங்கிறத ஒரு தம்மட்டை அடிக்கிறதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறலாம். எல்லா அனைத்து தரப்பு மக்களுமே, அனைத்து சாதி மக்களுமே அதை வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. வேறு எதையும் சொல்லியும் மக்கள்கிட்ட நலத்திட்டங்களை அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுக்கிட்டேன் அல்லது பொருளாதாரம் வளர்றதுக்கு அதை செஞ்சுட்டேன்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து வேலைவாய்ப்புகள், அரசு வேலைவாய்ப்புகள் படித்த இளைஞர்கள் பல லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க சொன்ன பிரகாரம் எத்தனையோ லட்சம் பேருக்கு 5 வருஷத்தில் வேலைவாய்ப்பு கொடுப்போன்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு 10% கூட வேலைவாய்ப்பு அவங்க உருவாக்கி கொடுக்கல. அதனால் அவங்களோட சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாமல் நான் வந்து ஒரு ராமர் கோயிலை கட்டிட்டேன்னு சொல்லி அதன் வாயிலாக வந்து ஓட்டு கேட்டு வந்து வெற்றி அடையலாம்னு நினைக்கிறாங்க. அது வந்து அது பகல் கனவே அவங்களுக்கு போய் முடியும். தன்னை தானே ஏமாற்றி கொள்கிறாங்கிறது நாங்கள் எங்களோட கருத்து.
அவர் எப்பவுமே காங்கிரஸை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறதுனால அந்த கட்சிக்காரங்க தான் காங்கிரஸை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் அவர் ஆளுங்கட்சி மாதிரி இருக்குதுன்ட்டு அவர் நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு முதல்வர்.
முதல்வர் அவர்கள் சொன்னதை வந்துட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை வரவே
முதல்வர் சொன்னது ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் வரணுன்றதை எதிர்பார்த்து வரவேற்கிறேன்.
இவங்க 2014 ஆட்சிக்கு வந்தாருங்க. 2014லேருந்து 2024 வரையிலும் இவங்க பீரியடில் என்னென்ன உருவாக்கியிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வந்து வெளிநாட்டிலேருந்து நமக்கு வந்து தொழில் சம்பந்தமாக இங்கே வந்து தொழிற்சாலைகளை உருவாக்கியிருக்காங்க, இதையெல்லாம் தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் கோயில் கோயில் கோயில்ன்றாங்க. சாமி கும்பிடுங்க, அவங்க அது தனிப்பட்ட பிரச்சனை, இது வந்து அரசியல் பிரச்சனையாகக்கூடாது. சாமி கும்பிட்றத மட்டுமே எல்லாம் வந்து தீர்ந்துடாது. அதே மாதிரி இங்கே ரயில்வே எடுத்துக்கிட்டாலும் சரி, நமக்கு மெட்ரோ ரயில்வேக்கு வந்து அவங்க கொடுக்குற பணம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்க வந்து பிஜேபி எங்கெங்கே ஆள்றாங்களோ அங்கே வந்து பணம் அதிகமாக அலாட் பண்ணுறாங்க. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஜேபி இல்லாத கவர்மெண்ட்டை வந்து அங்கே இருக்கிற ஆளுங்களை விலைக்கு வாங்குறது, அதாவது கரப்ஷன்ன்றது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்கள. அரசியல்வாதிகளை பணத்தை கொடுத்து வாங்கி ஆட்சியை மாற்றுறது. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தா இந்த ஹேமந்த் சோரன், அதே மாதிரி வந்து இந்த எலக்ட்ரானிக் இது இடி அனுப்பிச்சு அங்கங்கே ரைடு நடத்த வேண்டியது.
நிதிஷ்குமார்.
அதாவது நான் என்ன சொல்கிறேமா, ஊழல் என்றது ஒழிக்க முடியாத மாதிரி புரையோடி போயிடுச்சு. இந்த உலகமே அழிஞ்சாதான் ஊழலை ஒழிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்தால் ஊழலை ஒழிப்பேன்றதெல்லாம் இல்லை.
அரசியலில் வந்து இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு வந்து காங்கிரஸும் வரலாம்.
இல்ல, இப்படி எதிர்கட்சியாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி பேசுறது சரியா?
முறிந்த மாதிரி பேசக்கூடாது. இருந்தாலும் வந்து அவர் பேசுகிறாருன்னா அவங்களுக்கு காங்கிரஸ் மேலே அவ்வளோ அவநம்பிக்கை இருக்கிறனால பேசியிருக்காங்க. எல்லோரும் வந்து அந்த மாதிரி சொல்ல முடியாது இல்லையா? இப்போ நாங்கள் வந்து modi க்கு தான் ஆதரவு பண்ணுவோம், modi க்கு தான் போடுவோம். இருந்தாலும் அந்த மாதிரி பேசக்கூடாது.
அரசியல் வந்து அது அப்படி தான் பண்ணுவாங்க.
அரசியல் வந்து ஆளுங்கட்சி இருக்கிறது எதிர்கட்சி சொல்கிறதும், எதிர்கட்சி ஆளுங்கட்சி சொல்கிறதும்
இல்ல, இது ஒரு சரியான ஒரு முறையால கேக்குறேன்.
சரியான முறைன்னு அதை நம்ம பப்ளிக்கை நம்ம சொல்லக்கூடாது. அரசியல் அது அரசியல் வந்து அவங்க அரசியல் பண்ணுறது அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு என்ன தேவையோ அதை அவங்க பேசின்னு தான் வருவாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அரசியலுக்கு பேசக்கூடியது அது பேச தான் செய்வாங்க.
tamilnadu டை பொறுத்தவரையில் tamilnadu, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இங்கே வந்து சவுத் இந்தியாவில் பிஜேபி வந்து இனிமேல் ஃப்ளரிஷ் ஆகவே முடியாது. ஏன்னா இந்த 10 வருஷத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்றதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி தான் ஓட்டு கேட்கணுமே தவிர, இங்கே இருக்கிற ஆளுங்கட்சிங்க என்ன பண்ணிக்கின்னு இருக்குது, அவன் மேலே இடி ரைடு அனுப்புறது, இன்கம் டேக்ஸ் ரைடு அனுப்புறது, இவங்களெல்லாம் போட்டு இது பண்ணுறதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுமா. நான் என்ன சொல்கிறேன், கட்சி ஆமாம்மா தோல்வி இல்லை, அவங்க இங்கே இம்ப்ரூவ் ஆகவே முடியாது. இப்போ ஒரு 2% ஏற்கனவே ஓட்டு வாங்கிட்டு இருக்கான், அந்த 2% கூட மெயின்டைன் பண்ண முடியாது. இதுதான் நிலைமை. அதாவது புதுசாக வந்து ஏதாவது ரெவல்யூஷன் பண்ணி அதை மூலமாக நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. இதை வச்சா இவங்க அப்பா முதலமைச்சராக இருந்தார், இவர் வந்து இவர் பையனை வந்து அரசியலில் கொண்டு வந்தாருன்னா அவங்க சாதாரண இல்லை. எலெக்ஷனுக்கு போய் நின்று ஓட்டு கேட்டு வாங்குறாங்க. ஜனங்கக்கிட்ட ஓட்டு வாங்கினா தான் நம்ம பண்ண முடியும், சும்மானா நாமினேஷன் கிடையாது. அதே மாதிரி அந்த நிர்மலா சீதாராமன் tamilnadu ஆள், அந்த ஜெய்சங்கர் tamilnadu ஆள், tamilnadu க்காக வந்து இவங்க ஃபைட் பண்ணி ஏதாவது வாங்கி கொடுத்தால் வழிய tamilnadu டில் பிஜேபிக்கு விமர்சனம் கிடையாது.
முதலமைச்சர் சொல்கிறத வரவேற்கிறேன். அது வந்து பாஜக வந்து மக்களுடைய மனநிலை வந்து நம்ம tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இன்னும் அது சரியாக வராது. வடநாட்டில் வேணால் வரலாம்ல, tamilnadu டில் வர்றதுக்கூடிய வாய்ப்பு இல்லை.
அவர் ஆளுங்கட்சியாக இருக்கிறவர் எதிர்கட்சி குற்றங்களை சொன்னால் தான் வாக்குகள் சேகரிக்க முடியும் சொல்கிறாரு.
அது சரியா?
அது சரி கிடையாது. எதிர்கட்சிகள் ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய குற்றங்களோ எதுவுமே 10 ஆண்டு காலம் ஆட்சி இவர் தான் செய்கிறாரு, இவர் தான் ஆளுங்கட்சி குற்றங்களில் இல்லை அரசியல் ஆட்சி நடத்தக்கூடிய இதில் பல குற்றங்கள் இருக்கலாம்.
இப்போ Annamalai எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நேற்று வந்தவர் தான் அவர். அவர் வந்து இந்த இங்கே வந்து பிஜேபியினுடைய தலைவராக வந்து tamilnadu க்கு இப்போ தான் வந்திருக்காரு. அதை அவர் என்ன பண்ணுறாரு, அவர் போய் அங்கங்கே பாத யாத்திரை அந்த யாத்திரை நடத்துகிறேன்னு சொல்லிட்டு திமுக மேலேயே குறை சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், திமுக மேலே குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வர்றது பார்லிமெண்ட் எலெக்ஷன். பார்லிமெண்ட்டில் இவ்வளோ 10 வருஷமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதை இதை செய்திருக்கிறோம், இவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், இவ்வளோ பட்டினி தீர்க்கிறோம், நாங்கள் வந்து எல்லா ஜாதியும் ஒன்றா சேர்த்து எல்லாருடைய ஒற்றுமைக்காகவும் பாடுபடுறோம் அப்படின்றத வந்து சொல்லி ஓட்டு கேட்க நம்ம தவிர.
இல்ல, அப்படி நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியானது மக்கள் மத்தியில எழும்புது இல்லையா? இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி சாதனைகள்லாம், இந்த மாதிரி சாதனைகள்ல ஒன்னாவது நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி மக்கள் கிட்ட வந்து அந்த கேள்வி இருக்கு. நீங்க சொல்லுங்க, நிஜமாலே இந்த நீங்க சொன்ன இதுல
அதாவதுங்க, நான் tamilnadu, எனக்கு வயசு 75மா, என்னை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இங்கே tamilnadu பிஜேபியோ காங்கிரஸோ தேசிய கட்சிகள் ஒன்றும் பண்ண முடியாது. மாநில கட்சிகள் தான் வரும். இப்போ கூட விஜய் வந்திருக்காரு, அவர் ஒரு பக்கம், சீமான் ஒரு பக்கம், இப்படி போனால் கூட திராவிட கட்சிகள் தான் இங்கே ஆட்சி நடக்கும்.